லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி உயர்நிலைப்பள்ளியில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மாணவர்கள் பேண்ட் வாத்தியம் முழங்க அனைவரையும் வரவேற்றனர். பள்ளி செயலரும் தாளாளரும் மற்றும் முன்னூற்றி இருபத்தி நான்கு என் அரிமா மாவட்டத்தின் ஆளுநருமான லயன் கே ஆர் ஜெயக்குமார் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழா தலைவரும் விழா பொறுப்பாளரும் மற்ற அரிமாக்களும் அண்ணல் காந்தியடிகளின் திருவுருவப் படத்திற்கு விளக்கேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின் நிகழ்ச்சி தொடங்கியது. தமிழ்தாய் வாழ்த்து, அரிமாக்களின் கொடி வணக்கம், அரிமா வணக்கம், உலக அமைதிக்காகவும் வயநாட்டில் நடந்த இயற்கை பேரிடருக்காகவும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. விழாவிற்கு பொறுப்பேற்ற மாவட்ட பொறுப்பாளர் லயன் பி ஐயப்பன் அவர்கள் வந்திருந்தவர்களை அன்புடன் வரவேற்றார். தனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட ஆளுநர் லயன் கே ஆர் ஜெயக்குமார் அவர்களை பாராட்டி நன்றி தெரிவித்தார். லயன் பி ஐயப்பன் இவ்விழாவிற்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் அறுசுவை உணவு வழங்கி மகிழ்வித்தார். அவரை மாவட்ட ஆளுநர் கௌரவித்தார். மாவட்ட ஆளுநரும் விழாவின் தலைமை பொறுப்பை ஏற்ற கே ஆர் ஜெயக்குமார் அவர்கள் சுதந்திர தின உரையாற்றினார். ஆகஸ்ட் பதினைந்தில் வெவ்வேறு ஐந்து நாடுகள் தம் சுதந்திரத்தை கொண்டாடுகின்றன என்ற செய்தியை பகிர்ந்தார். இந்த விழாவில் பங்கேற்ற முதல் துணைநிலை ஆளுநர் எம் பிரவீன்லால் வாழ்த்துரை வழங்கினார். மேலும் முன்னூற்றி இருபத்தி நான்கு மாவட்ட செயலாளர் லயன் கே ஜி அரவிந்த் அவர்கள் வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்கினார். மற்றும் இம்மாவட்டத்தின் regions or person zonal chairperson கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சுதந்திர தினம் பற்றி மாணவர்கள் உரை நிகழ்த்தினர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் காண்போரை மகிழ்வித்தது. மாணவர்கள் மனித கோபுரங்களாக வெவ்வேறு வகையில் பிரிந்தும் சேர்ந்தும் வடிவங்களை உண்டாக்கியது அனைவராலும் பாராட்டப்பட்டது. விழாவிற்கு வந்திருந்த அனைத்து பேருக்கும் பட்டதாரி ஆசிரியர் லயன் எஸ் பிரமிளா அவர்கள் நன்றி கூற நாட்டு வாழ்த்துடன் விழா இனிதே நிறைவுற்றது. நிகழ்ச்சிகளை ஆசிரியர் லயன் கே கற்பகம் அவர்கள் தொகுத்து வழங்கினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.